வயற்களத்தில் வரையப்பட்டுள்ள இந்த சரித்திர சித்திரம் இறைவனின் இயற்கொடை. இந்த மண்ணின் பல நூற்றாண்டு விழுமியங்கள் இன்று வரை விதைக்கப்பட்டுள்ளனவா அல்லது சிதைக்கப்பட்டுள்ளனவா? உண்மை நிலைதான் என்ன? கிரேக்க புவியியலாளர் குளோடியஸ் தொலமையின் உலக வரைபடத்தில் மாக்னஸ் லித்தஸ் பெருங்கரை என்று அன்றே இடம் பிடித்து விட்ட இத்துறையின் பழம்பெருமைகள் மறைந்து விட்டனவா? சம்மாந்துறையின் நிர்வாக பரப்பு இன்று 132 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் குறுகி இருப்பினும் இலங்கையின் அதிக முஸ்லிம் சனத்தொகை கொண்ட கிராமமாக இன்றும் திகழ்கின்றது.
When Governor Sir decided to carry out the order given to him, there were whole villages of Muslims in Sabaragamuwa Reservanis and in the district of Kalutara and Aluthgama and in Beruwala. These Muslims went over to the Sinhalese kingdom of Kandy, where King Senarath gave them shelter and settled 4,000 of them at Sammanthurai in Batticaloa.
முழு கிழக்கு தேசத்தினையும் நிர்வகித்துக் கொண்டிருந்த புராதன மட்டக்களப்பின் தலைமையகம் இந்த சம்மாந்துறை மண்ணில் தான் விதைக்கப்பட்டது என்பது எம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? பண்டைய சுவடிகள் மட்டக்களப்பின் மான்மியம் முதல் ஐரோப்பிய சரித்திர ஆய்வாளர்கள் வரை பலரால் குறிப்பிடப்படும் புராதன மட்டக்களப்பு சம்மாந்துறைதான் என்பது எம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? கிறிஸ்துவுக்கு பின் 1638 வரை அதிகாரபூர்வமாக மட்டக்களப்பு என அழைக்கப்பட்ட பிரதேசம் சம்மாந்துறைதான். இன்றைய வரைபடங்கள் தொலைத்துவிட்ட இந்த துறைமுகம் 18ஆம் நூற்றாண்டு வரை கண்டி ராச்சியத்தின் வங்கக்கடல் வாயிலாக சிறந்து விளங்கியது. போர்த்துகேய தளபதியான டி ஒய்லியின் குறிப்புகளும் ஒல்லாந்த தளபதிகளான ஜோரியஸ் வன் ஸ்பில்பேர்கன், கடல் தளபதி வெஸ்டல் போல், வில்லியம் ஹாஸ்டர் போன்றோரின் சான்றுகள் இதனை நிரூபிக்கின்றன. இவர்கள் சம்மாந்துறையின் துறை வழியாக மலைநாட்டுக்கு பிரயாணித்துள்ளனர். கண்டி மன்னன் விமலதர்ம சூரியனை சந்திக்க சென்ற கான்ஸ்டன்டைன் டீசா தனது பரிவாரங்களோடு சம்மாந்துறையில் 22 நாட்கள் தங்கியிருக்கின்றார். 1631 மார்ச் 31 ஒல்லாந்தர் இலங்கையில் தங்கள் முதல் காலடியை சம்மாந்துறையில் தான் வைத்தார்கள்.
That the town of Mattakala referred to by the first Dutch visitors to Ceylon was identical with Sammanthurai, which was the residence of the king of Mattakala.
அந்த உண்மைகள் எம் இளைஞர்களில் எத்தனை பேருக்கு தெரியப்படுத்தப்பட்டுள்ளன?
கப்பல்களும் படகுகளும் பெருமளவில் புழங்கிய கிழக்கின் இத்துறையில் சம்பன் படகுகளின் பெருமளவான ஆதிக்கம் இதனை சம்மாந்துறையாக்கியது. சீன மலாய் மொழிகளில் குறிப்பிடப்படும் சம்பன் இத்துறைக்கு பெயர் பெற்றுக் கொடுத்தமை அதன் சர்வதேச செல்வாக்கினை பறைசாற்றுகின்றது.
Sammanthurai is from Malay, Samban boat, and Thurai is a ferry or harbor. It is to have become the original Batticaloa boat harbor. The extreme south of lake, although it is now silted up for several miles from Kittanki.
அரசியல், பொருளாதாரம், ஆன்மீகம், கலை, இலக்கியம், கலாசாரம், மொழிவளம், நாட்டுப்புற இலக்கியம், உள்ளூர் நிர்வாகம், இயற்கை வளங்கள், மக்கள் பண்பாடு என தங்களுக்கான தனித்துவத்தை கொண்டுள்ள எம் தாயகம் பற்றி ஏன் இன்னும் நாம் கரிசினை கொள்ளவில்லை? பிரித்தானிய அடக்குமுறைகளுக்கு எதிராக கிளர்ந்தெழுந்த வீர தளபதி ஈசா முகாந்திரம், இலங்கையின் முதல் முதலாவது பட்டம் பெற்ற ஹாபீஸ் முகமது அலி, அரை நூற்றாண்டுகள் சம்மாந்துறையில் நிர்வாகம் செய்த தூர தரிசனமுள்ள ஆளுமையின் அடையாளம் கிழக்கிலங்கையின் முதல் முஸ்லிம் பட்டதாரி முகமது அலி அப்துல் மஜீத், இலங்கையின் புகழை உலகறிய செய்த சாம்ராஜ்ய விளையாட்டு வீரர் இலங்கை சம்பியன் முகமது ஷெரீப், வழக்காடு மன்றத்தையே கவிதை பாடி மலைக்கச் செய்த புலவர் ஆசுகவி இஸ்மா லெப்பை, தந்தை என்றும் பாராது நேரம் தவறாமை நிலைநாட்டிய சுலைமா லெப்பை ஆலிம், 2000 மேடைகள் வரை உரைபொழிந்த தென்னிந்தியாவின் காயல் பட்டினம் வரை சென்று ஈழத்தின் கவியாற்றலை சமர்ப்பித்து பரிசில் பெற்ற நாவலர் ஈழமேகம் பக்கீர் தம்பி, அகில இலங்கையின் விருது பெற்ற தங்கம்மா இலக்கியம் படைத்த பாவலர் பசில் காரியப்பர், பல்துறை ஆளுமை சமத்துவவாதி we Anandan, சம்மாந்துறையை வடிவமைத்த முதல் பாராளுமன்ற பிரதிநிதி மேசா, நீர்ப்பாய்ச்சல் வன்னுமைகள் வரிசையில் கிழக்கிற்கு நுணுக்கமாய் பாசனம் அமைத்த இஸ்மாயில் துறை என அழைக்கப்பட்ட பொறியியலாளர் முகமது இஸ்மாயில், சம்மாந்துறையின் கல்வியியல் முன்னோடி ஊரின் முதல் வைத்தியர் டாக்டர் எம் மீரா லெப்பை, இலங்கை முஸ்லிம் அரசியல் தனித்துவத்தை உலகெங்கும் பறைசாற்றிய தலைவர் சட்டத்தரணி MHM Ashraf என்று இம்மண்ணின் சாதித்தோர் பட்டியல் நீண்டு கொண்டே செல்கின்றது. இம்முன்மாதிரிகள் எம் சந்ததிகளுக்கு அறிமுகம் செய்யப்படாமல் இருப்பது ஏன்?
போர்வைகளின் இருளுக்குள் எம் சரித்திரங்கள் ஒளித்திட வேண்டுமா? போர்வைகளை கிழித்துக் கொண்டு எம் பூர்வீகங்கள் எழுந்து வர வேண்டும். இன்னும் பாட்டன் பாட்டியின் பெயர் தெரியாமல் எம் வாரிசுகள் வளரக்கூடாது. இன்னும் அனாதரவான சமூகமாய் நாம் இருக்க வேண்டாம். எம் சந்ததிகள் சாதிக்க வேண்டும். நம் பெருமைகள் அவர்களுக்கு உணர்த்தப்பட வேண்டும். சரிதங்கள் அறியாத சமூகம் இனி புதிதாய் சாதிக்காது. இறை விசுவாச நிழலில் ஒற்றுமையாக நேர்மை, வாய்மை, தூய்மை, நேரம் தவறாமையுடன் எமது பண்பாடும் கலாசார விழுமியங்களும் பாரில் பறைசாற்றப்பட வேண்டும். இந்த நாட்டின் வரலாற்றில் எமது சாதனைகள் முன்னோடியானது. எம் சங்கைகளை வெளிச்சத்துக்கு கொண்டு வருவோம். இனியொரு விதி செய்வோம். எம் தாயகம் சிறக்கச் செய்வோம்.